அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய 10 சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்கள். இந்த ஆடி கிருத்திகை மட்டும் இல்லைங்க, இன்னும் எத்தனை கிருத்திகைகள் வந்தாலும், சஷ்டி தினங்கள் வந்தாலும், விசாக நட்சத்திரங்கள், தைப்பூசம், எந்த பண்டிகை முருகனுடைய பண்டிகை வந்தாலும் அந்த அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய 10 சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். இந்த ஆடி கிருத்திகை நாளில் முருகனை வழிபடுறதால வாழ்வில் வெற்றியும் செல்வமும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் முருகனுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொன்னாலே தடைகள் நீங்கி வாழ்வில் தனித்துவமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஆடி கிருத்திகையில் முருகனின் அருளை முழுவதுமாக பெறுவதற்கு இந்த மந்திரங்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி தேவி வரம் அளித்த தினமாகத்தான் இந்த aadikrithigai தினம் நம்பப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். இந்த நாளில் முருக பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடுவாங்க. 2025ஆம் ஆண்டு aadikrithigai ஜூலை 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அந்த அன்னைக்கு முருகனை நம்ம வழிபடுறதால வெற்றி, செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அந்த நாளில் முருகனின் சக்தி வாய்ந்த 10 மந்திரங்களை சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா செல்வம், வெற்றி, தைரியம், புகழ், பதவி அப்படின்னு எல்லா நலன்களும் கிடைக்கும். அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். முதல் மந்திரம் ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமக. இந்த மந்திரத்தை சொல்கிறதால நமக்கு மன வலிமை மற்றும் வெற்றிக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். குழப்பமான நேரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்க இந்த மந்திரம் உதவும். இதை நீங்கள் 108 தடவையும் சொல்லலாம் அல்லது 21 முறையும் மனப்பாடம் பண்ணலாம். அடுத்ததா ஓம் சரவணபவாய நமக. இது புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றது. தடைகளை தாண்டி வாழ்க்கையில் முன்னேற உதவும், தைரியத்தை அதிகரிக்கும், சரியான முடிவுகளை எடுக்க உதவக்கூடிய மந்திரம். அடுத்தது ஓம் வள்ளிக்கன்யாய நமக. இந்த மந்திரம் உறவுகளை வலுப்படுத்தும், மனதில் உள்ள கஷ்டங்களை நீக்கும், காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். இது நல்ல சக்தியை ஈர்க்கக்கூடிய மந்திரம். அடுத்தது ஓம் குமாராய நமக. இந்த மந்திரம் நம்மளை உற்சாகப்படுத்துகிற மந்திரம். மாணவர்கள் மற்றும் வேலை செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியை வளர்க்கும். அடுத்ததா ஓம் ஷடானனாய நமக. இந்த மந்திரம் உங்களுடைய உள்ளுணர்வை மேம்படுத்தும், அறிவை கூர்மையாக்கும், பல வேலைகளை செய்ய உதவும், சரியான முடிவுகளை எடுக்க உதவும். அடுத்த மந்திரம் ஓம் ஸ்கந்தாய நமக. இந்த மந்திரம் மன உறுதி மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடல் நலம் பெறவும் கஷ்டங்களிலிருந்து மீண்டு வரவும் இந்த மந்திரம் உதவியாக இருக்குங்க. அடுத்தது ஓம் சேனான்யே நமக. இந்த மந்திரம் தலைமை பண்புகளை வளர்க்கும், அதிகாரத்தையும் சூழ்நிலைகளையும் கட்டுப்படுத்தும் திறனையும் தரும் மந்திரம் இது.
அடுத்த மந்திரம் ஓம் குஹாய நமக. இந்த மந்திரம் ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்தும், கர்ம வினைகளை நீக்கும். அடுத்ததா ஓம் மயூர வாகனாய நமக. இந்த மந்திரம் பயம், எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிற அந்த தன்மையை போக்கிடும். மகிழ்ச்சி, அழகு மற்றும் நம்பிக்கையை தரும். பொறாமை மற்றும் அகங்காரத்தை வெல்ல உதவக்கூடிய மந்திரம் இது. அடுத்த மந்திரம் 10வதா ஓம் கிரஞ்சாசுர சம்ஹாரினே நமக. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா கோபம், சோம்பல் அல்லது பேராசை போன்ற நம்மளுடைய உள் அரக்கர்களை அழிக்க இந்த மந்திரம் சிறந்தது. இது மன உறுதியை வலுப்படுத்தும் மந்திரம். வாழ்க்கையின் சவால்களை தைரியமாக எதிர்கொள்ள ஆன்மீக பலத்தை தரும் இந்த மந்திரம். aadikrithigai அன்னைக்கு முருகனை வழிபடுவதோடு இந்த மந்திரங்களை சொல்றதும் ஆன்மீக மற்றும் உணர்ச்சி ரீதியான முன்னேற்றத்தை தரும். இது வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்குங்க. நம்மளுடைய உள் வலிமையின் வளர்க்கும், நம்மளுடைய மனசில் இருக்கிற வலிமையை வளர்க்கும், செல்வம் மற்றும் பாதுகாப்பை வழங்கும். இந்த புனிதமான நாள் உங்களின் பிரார்த்தனைகளின் சக்தியை அதிகரிக்கும். உங்களை எப்பவுமே தெய்வீக தன்மையோடு வச்சிருக்கிறதுக்கு இந்த மந்திரங்கள் உதவியாக இருக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.